Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா ஐம்பது ஏழு. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை வெட்கப்படுத்த விடமாட்டார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவரையே நம்பி அவருக்காக வாழும் பொழுது அவர் ஒரு போதும் நம்மை வெட்கப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அவரே நமக்கு துணை செய்கின்றார். எல்லா காலங்களிலும், கஷ்ட நேரங்களிலும், கண்ணீரின் வேளைகளிலும் கர்த்தரின் கரம் நம் கூடவே இருந்து நம்மை அவர் வழிநடத்தி வருகின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வரும் பொழுது அவர் நம்மை வெட்கப்படுத்தாமல் எந்த இடத்திலே நம்மை மற்றவர்கள் வெட்கப்படுத்தினார்களோ அதே இடத்திலே நம் தலையை நிமிரச் செய்ய என் தேவனால் முடியும். இந்த அனுபவத்திற்குள்ளாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நடத்த வேண்டுமாய் நாம் விரும்பி அவரை சார்ந்து வாழ்வோம். அது மட்டுமல்ல, அவர் நமக்கு துணை செய்வதால் மனிதர்களின் தயவோ அல்லது மற்ற மக்களின் உதவியோ உலக காரியங்களின் நாட்டமோ நம்மில் அதிகம் காணப்படாமல் கர்த்தரையே சார்ந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவரை நம்பினோர் ஒரு போதும் வெட்கப்பட்டு போனதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்று கர்த்தரை சார்ந்து அவரின் துணையோடு வெட்கப்படாத உயர்ந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை செய்வதற்காக நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களை வெட்கப்படுத்த விடாமல் பாதுகாத்து வருகின்ற அன்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மையே நாங்கள் சார்ந்து வாழ கிருபை தாரும். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி அவர்களை உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் எங்களுக்கு நீர் துணை செய்வதற்காக நன்றி அப்பா. எங்களை வெட்கப்படுத்தாமல் உயர்த்தி வைப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.